அனைவருக்கும் வணக்கம். நீ நான் காதல் நீ promo. வெளியே வந்து காய்கறி வாங்குறது இது மாதிரி எல்லாம் சுந்தரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அபி வந்து குறுக்க போவாங்க. அபி இருந்துட்டு என்ன சின்னத்தை இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கடைசியில் உங்களுடைய நிலமை இப்படி ஆகிப்போச்சுன்றாங்க. ஏ அபி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்றாங்க. ரொம்ப நாளைக்கு உன்னுடைய ஆட்டம் ஆடாது சரியா, சீக்கிரமாக உன்னுடைய ஆட்டத்தை அடக்கிற, எப்படி அடப்பீங்கன்றாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் அந்த வீட்டில் ஒழுங்காக இருந்திருந்தா ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையும் வந்திருக்க போது சொல்லுங்கன்றாங்க. தேவையில்லாத வந்து இப்படி ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை பண்ணிட்டு இப்போ நீங்கள் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஆரம்பத்திலே வந்து அக்காவுடைய வாழ்க்கையிலையும் குட்டி பாஸோடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி பிரச்சனைகளை பல பண்ணாதீங்கன்ட்டு பல முறை நான் சொல்லியிருப்பேன். என்னுடைய பேச்சை கொஞ்சமாச்சும் கேட்டீங்களா? கேட்கல. உங்கள் இஷ்டத்துக்கு அவங்களை இது பண்ணுறதோ அது பண்ணுறதோ டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ அதுக்கான கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு மனுஷன் ஒன்று சொன்னானுன்னா அதை அப்பயே வந்து கேட்கணும். ஆனால் கேட்காத உங்கள் இஷ்டத்துக்குலாம் ஆடினீங்க அப்படின்றத சொல்லிட்டு பயங்கரமாக அந்த இடத்துல சுந்தரியை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சுந்தரி கிட்ட அபி இப்படி பேசுறது சுந்தரிக்கு ரொம்ப ரொம்ப கோவமா இருக்கு. ஆல்ரெடி ஆடு, எவ்வளோ நாளைக்கு ஆடுறது ஆடு, கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ வெளியே வருவடி அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு சுந்தரி அங்கேருந்து போறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல இந்த மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.